பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு புரணி பேசுகின்ற ஆதவ் அர்ஜுனா வெளுத்து வாங்கிய சீமான் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லையும் சரி, காட்சி ஊடகங்களினுடைய அவசர செய்திகள் சரி, எல்லா செய்திகளையும் ஆக்கிரமித்து இருக்கிறது என்னன்னா, நீ பாத்தியா அவனை பாத்தியா அப்படின்னு ஒரு மூணாவது வகுப்புல பேசிட்டு போற இரண்டு நண்பர்கள் அடுத்தவனை பத்தி பேசிட்டு போற அந்த புரணி மாதிரி தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பாளர், இன்னும் பல பதவிகளுக்கு சொந்தக்காரர் திரு ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்கள் பேசிட்டு போன உரையாடல் தான் இன்னைக்கு இணையதளம் முழுமைக்கும் ஆக்கிரமித்து இருக்கின்றது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் குழு ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற உயரிய பதவி, அது இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய முகங்கள்ல ஒரு முகங்களா வெகு சமீபத்தில் மாற்றப்பட்ட திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யாரோ ஒருத்தரை பத்தி பேசிட்டு போறாரு, யாரோ ஒரு பொலிட்டிக்கல் கிரிட்டிசைசரை பத்தி பேசிட்டு போறாரு, அல்லது இவர் எந்த பதவியும் இல்லாம வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிரிட்டிசைசரா இருக்கிறாரு, அதனால போற போக்குல பேசுறாரு அப்படின்னு நான் கூட சரி அவர் வந்து ஏதோ பரபரப்புக்காக பேசிட்டு போகலாம் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை வந்து நாம் வந்து வெற்றியின் பாதயத்தில் எடுத்துகிட்டு போக போகிறோம், விஜய் அவர்கள் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லி மிகப்பெரிய பொறுப்பை வாங்கிக்கிட்டு இதை நான் செய்தே காட்டுவேன், இந்த ப்ராஜெக்டை நான் முடிச்சே காட்டுவேன் அப்படின்னு விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு ஒரு பொறுப்புள்ள பொறுப்பை வாங்கி கொண்டிருக்கின்ற திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அவர்கிட்ட பேசிட்டு போன உரையாடல்ங்கிறது வந்து மிக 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 அற்பத்தனமானது, புரணித்தன்மை வாய்ந்தது. என்னன்னா, அதாவது ஒண்ணுமே இல்லாத அண்ணாமலை கூட கடந்த தேர்தலெல்லாம் அப்படி இப்படி நின்று வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அந்த கட்சியை வந்து ஒரு நிலையான கட்சியாக மாத்திட்டாங்க. ஆனால் இது வந்து எடப்பாடி பழனிசாமியையும் அஇஅதிமுக தலைமையும் ஏற்றுட்டு ஒரு கூட்டணிக்கு வாங்கன்னா கூட ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லது சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு மாதிரி அவன் இவன் அது மாதிரி கேலியும் கிண்டலாம், அதாவது மூணாவது படிக்கிற பசங்க புரணி பேசுகிற மாதிரி அந்த பேச்சு நடந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையிலையும் ரெண்டு திங்கிங் இருக்கலாம். என்ன திங்கிங் இருக்கலாம்? அதாவது அவருடைய சிந்தனையில இரண்டு மிதப்பு, மிதப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, மிதப்பு வந்தால் மாதிரி இருக்கலாம் இல்லையா? அப்போ மிதப்பு வந்த சிந்தனையா ரெண்டு சிந்தனை இருக்கலாம். ஒன்று வந்து வந்து தான் வந்து மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கிரிட்டிசைசர் அண்ட் அனலைசர், நாம அதாவது பிரசாந்த் கிஷோருக்கே பாடம் சொல்கிற ஆள் மாதிரியான ஆளுன்னு இவங்க எல்லாம் மதிக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரே ஒன்றும் இல்லைங்கிறது அடுத்த விஷயம், அவருக்கே பாடம் சொல்கிற ஆள் மாதிரி நம்ம வந்து ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை வந்து கிரியேட் பண்ற ஆளு, அப்போ வந்து நமக்கு எல்லாம் தெரியும், இப்படி தெரிஞ்ச நாம வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ அல்லது அஇஅதிமுகவையோ போகிற போக்கில் பேசிட்டு போடுவதற்கு என்ன தகுதி நமக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இரண்டாவது வந்து அஇஅதிமுக கட்சி பலமுறைக வந்து அண்ணாவுக்கு பிறகு கலைஞரை வந்து தனியாக உட்கார வச்ச கட்சி இந்த பொறுப்பை ஏற்றுவிட்டார். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து அஇஅதிமுக கட்சியை ஆரம்பித்து தான் கட்சி ஆரம்பித்து முதல்லையே வந்து முதலமைச்சர் ஆகி தேர்தலை சந்தித்து முதலமைச்சர் ஆன பிறகு தான் உயிரோடு இருந்தவரை முதலமைச்சர் பொறுப்பை வந்து கலைஞர் கருணாநிதியை அண்டவிடாமல் பார்த்து கொண்டு செல்வாக்கோடு இருந்த அஇஅதிமுக கட்சி அஇஅதிமுக கட்சியை போகிற போக்கிலெல்லாம் பேசிட்டு போக முடியாது. அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுட்டு அவங்க உயிரோடு இருந்தவர்களையும் கலைஞருக்கு தண்ணி காமிச்ச ஒரு கட்சி அஇஅதிமுக. அதன் பிறகு வந்து இன்னைக்கு ஜெயலலிதா இறந்து போன பிறகு அந்த கட்சியில் இருக்கிற சில பேர் வந்து தனக்கு தானே தனக்கு தானே அப்படின்னு பிரித்து கொண்டதன் அடிப்படையில் ஒரு கட்சி, அதாவது சசிகலா அவங்களுடைய ஒரு கட்சி, அதன் பிறகு டிடிவி தினகரன் தலைமையிலான ஒரு கட்சி, அதன் பிறகு அவர் நம்ம ஆளு ஓ பன்னீர்செல்வ செல்வம் அவர்களுடைய தலைமையில் ஒரு குரூப், இப்படியெல்லாம் போன பிறகும் கூட தமிழகத்தினுடைய வலுவான எதிர்கட்சி நிலையில் என்ற நிலையில் அந்த கட்சி இருந்துகிட்டு இருக்கு. இதை பற்றிய சரியான மதிப்பீடற்ற ஒரு நிலையில இதை பேசியிருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடிகிறது. சரி, இந்த ரெண்டு பேச்சும் அவர் சார்ந்து இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையிலையும் ரொம்ப தெளிவா இப்ப வந்து அஇஅதிமுகவோட சேர்றது மட்டும்தான் அவங்களுக்கு கடைசி வாய்ப்பு. இல்லாட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான எதிர்ப்பு வாக்குகளை வந்து நாம் அறுவடை செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையில தான் எல்லா மேடைகள்லையும் தோன்றி திரு விஜய் அவர்கள் பேசிட்டு வர்றாரு. அதன் பிறகு வந்து சரி நம்ம மேல வந்து சங்கி முத்திரை விழுந்துடும் அப்படிங்கிறதுனால ரொம்ப சேஃபர் சோன்ல, அதாவது பாதுகாப்பு வளையத்துக்குள் நின்று அங்க பாரதிய ஜனதா கட்சியையும் இந்துத்துவவாதிகளையும் எதிர்த்துக்கிட்டு வர்றாரு. இதற்கு இடையிலேயே அதாவது நீட் தேர்வு அப்படிங்கிற ஒரு தேர்வை வந்து எப்படி அணுகிறதுன்னு கூட விவரம் தெரியாம அவர் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கின்ற சூழல்ல தனித்தே தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற எந்த துணிச்சலும் மற்ற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். இப்போ வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் ஒரு தொகுதிக்கு மூணு வேட்பாளர் மூலமாக வேட்பாளருங்கிற முறையில் அந்தந்த தொகுதிக்காரவங்க பரிந்துரை செய்யுங்க, அதில் நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து அவங்களோடெல்லாம் பேசிட்டு கறக்கிறத கறந்துட்டு கொடுக்கறத கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கலாம். ஒருவேளை டிசம்பர் மாதத்துல வந்து கூட்டணி உறுதியான பிறகு எந்தெந்த தொகுதியை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்கிறோமோ அந்தந்த தொகுதிகளில் இருக்கின்ற வேட்பாளர் நம்ம வந்து ரிவோக் வாங்கிடுவோம், அதாவது பின்னோக்கி வாங்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதாக நம்மளுக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சூழல்ல தான் தனக்கு அதாவது கூட்டணி வச்சா ஓரளவு வென்று அந்த கூட்டணி கட்சியின் மூலமாக சட்டமன்ற உள்ளுக்கு போகலான்னு நினைச்ச அந்த விஜயின் கனவை ஆதவ் அர்ஜுனா வந்து அதாவது மண்ணை போட்டு மூடுறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா அஇஅதிமுகங்கிற ஒரு கட்சி வந்து அப்படி இப்படின்மே பார்த்தாலுமே தமிழ் இப்போ தேர்தலில் வென்ற திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கென்று வாங்கிய வாக்கு சதவீதம் வந்து பன்னெண்டு சதவீதம். அதே வாக்கு சதவீதத்தை தான் அதை விட ரெண்டு சதவீதம் கூடுதலாக கடந்த தேர்தலில் இந்த அதிமுக கட்சி பெற்று இருக்கு. அங்கு கூட்டணி கட்சிகள் அதிகமாக இருந்ததுனால ஒட்டுமொத்த வாக்குகள் சேகரமாகி அதன் மூலமாக வெற்றியை பெற்றாங்களே ஒழிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெற்ற வெற்றி அது தனத்த வெற்றி, அதாவது தனித்த வெற்றி கிடையாது, தனித்த தன்னுடைய வெற்றி கிடையாது, கூட்டணி கட்சிகளுடைய வெற்றி. இப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு எதிர்காலத்துல வந்து தன்னை வந்து ஒரு கட்சியினுடைய முக்கிய முகமாக மாற்றிக்கொள்கின்ற ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சி வந்து எதிர்காலத்துல எதோட கூட்டணிக்கு போகுதுன்னு தெரிஞ்சு பேசுறாரா, அல்லது அந்த கட்சியை பற்றி ஒரு பெரிய புரிதல் இல்லாம ஒண்ணு வந்து நண்டு கொளுத்தா வலையில தங்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க. இப்ப இந்த இரண்டு பழமொழிக்கு உகந்ததான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. நீங்க ஆதவ் அர்ஜுனா ரெட்டியை பொறுத்தவரையிலையும் திருமாவளவன் அவர்கள் கூட இருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள்ட்டேருந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களை அழைச்சிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துல நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஓரளவு அதாவது ஃபார்வேர்டு, அதாவது முன்னோக்கி இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வேலை செய்யலாம், அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு நீட் தேர்வு, நான் சொன்ன மாதிரி நீட் தேர்வுல வந்து ஒரு காலத்துல நீட்டை வந்து கொண்டுட்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறது தான் எங்களுடைய வேலைன்னு பேசின அதே திரு விஜய் அவர்கள் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நேற்றுன்னு நினைக்கிறேன், நேற்று வந்து நீட்டு தேர்வு தான் வந்து ஒரே தேர்வு இல்லை, அதை தாண்டி வந்து பல தேர்வுகள் இருக்கு இல்லையா? நீங்கள் அப்படி அப்படியெல்லாம் வந்து ஒரு குழப்பமான சூழல்லையே தமிழக அரசியலினுடைய புரிதலை விஜய் அவர்களுக்கு உணர்த்தி கொண்டு இப்படியெல்லாம் ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து என்ன சொல்றது, நண்டு கொளுத்தா வலையில தங்காது அப்படிங்கிறதும் தவளை தாமாயால கெடும் அப்படிங்கிற பழமொழிக்கும் நேராக அவரே தன்னை பொருத்திக் கொள்வதாக அமைகிறது. இதற்கு இடையில தான் இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி இந்த கேள்வியானது முன்வைக்கப்பட்டது. இந்த கேள்வியை என்ன முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இது மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து ஒருமையில் பேசிட்டு போறாரு. அதே போல கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணின்னா எந்த கட்சியும் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பேசுறாரு. அது குறித்து தங்களுடைய கருத்து என்ன அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து கேட்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவான பதிலை சொல்லியிருக்கிறாரு. என்ன பதிலை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, புரணி பேசுறதுக்கெல்லாம் நாம பதில் சொல்லக்கூடாது. அரசியல்ல ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து மிகப்பெரிய புரணி. ஏன்னா இதே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீங்க கூட்டணிக்கு வாங்க, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு துணை முதல்வர் பொறுப்பு முதற்கொண்டு நான் வாங்கி தருவதற்கு, அல்லது அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில உங்களுக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல நம்ம பேசுவோம் அப்படின்னு என்னையே கூப்பிட்டாரு அவரு. அப்போ நாம என்னையே கூப்பிடுற அளவுக்கு அந்த கூட்டணியை நம்பி, அந்த கூட்டணியினுடைய தலைமையை நம்பி இருக்கிற இவரு எதற்காக புரணி பேசிக்கிட்டு அலைகிறாரு அப்படின்னு சொல்லி போற போக்குல வெளுத்து வாங்கிட்டு போயிருக்கிறாரு அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரையிலையும் நீ அஇஅதிமுக கூட்டணிக்கு போ அல்லது தனித்து நீ போட்டியிடு, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கட்சி, அந்த கட்சிக்கென்று ஒரு இருக்கின்ற ஒரு தொண்டர் கூட்டம், அந்த கட்சிக்குன்னு இருக்கிற ஒரு கட்சிக்காரர்களுடைய பெருந்தொகை, அந்த கட்சியினுடைய தலைமையாக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் ஆயிரம் கருத்துக்கள் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா அவர் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதே போல அவர் கடந்த காலத்துல வகித்த பொறுப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நிகழ்காலத்துல வகிக்கின்ற பொறுப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இப்படி எந்த மரியாதையும் தெரி தெரிந்து கொள்ளாம அல்லது மரியாதை பற்றி எந்த கவலையும் படாம போற போக்குல இந்த கோழிக்குண்டு விளையாடுகின்ற ப பசங்க பேசிட்டு திரியிற மாதிரி ஒரு அரசியல் கட்சியில பொறுப்புள்ள பொறுப்பில் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசி இருக்க கூடாதுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. உண்மையிலேயே விஜய் அவர்களை, அதாவது நடிகர் விஜய் அவர்களை நினைக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பாவமாக தான் தோணுது. ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு இமேஜை நம்பி அவர் இறங்குறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குது பாருங்க. ஏன்னா இவர் வந்து தான் கட்சிக்காரனுக்கிட்டேயே அடுத்த கட்சி குறித்து பேசும் பொழுது இவ்வளவு வந்து கீழ்த்தரமாக பேசும் பொழுது அடுத்த கட்சிகளோடு உறவு எப்படி இவரால் பேண முடியும்? இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, அஇஅதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து கூட்டணியில் ஒரு கட்சியில் ஒரே கூட்டணியில் தேர்தலை சந்திக்குது. ஒரு தொகுதியில் வந்து இப்போ அஇஅதிமுக போட்டியிடுற தொகுதியில் வந்து ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் இருக்கிற அல்லது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அந்த கட்சி தொண்டர்கள் வேலை செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அல்லது இவ்வளவு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஒருமையில் பேசின பிறகு நாளைக்கு ஒரு கூட்டணியே அமைஞ்சு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளர் நிற்கிற தொகுதியில எடப்பாடியை விரும்புகிற ஒருத்தர் வந்து இருக்கிற கட்சிக்காரர்கள் அவருக்கு ஆதரவா வேலை செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்படி பல கேள்விகளை உருவாக்கியது ஆதவ் அர்ஜுனா அவர்களினுடைய புரணி பேச்சு என்பதை பதிவு செய்து, அதே போல இந்த அரசியல் களத்துல வந்து ஒரு பொறுப்புள்ள உயரமான பதவியில இருக்கிற ஒருத்தவர்கள் ஒருத்தர் அதே போல உயரத்தில் இருக்கின்ற அதை விட பல மடங்கு உயரத்தில் இருக்கின்ற பொறுப்புள்ள பொறுப்பில் இருக்கின்ற ஒருவரை பற்றி ஒருமையில விமர்சிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய அபத்தம், அரசியல் அறிவற்ற தன்மை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.